வணக்கம் நண்பர்களே, நான் இன்றைக்கு புல்மான் ஷார்ஜாங்கிற ஹோட்டலில் இருக்கேன். இது துபாயில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய விடுதி. புத்தக விழாவுக்காக இங்கே வந்திருக்கிறேன். என்னுடைய அறை இது. வழியாக வெளியே பார்க்கும்போது இந்த பிரம்மாண்டமான கட்டிடங்களாலான ஒரு நகரம் தெரிகிறது. நான் பதினாலாவது மாடியில் இருக்கேன். அப்படி பார்த்தா நகரத்துடைய பதினாலாவது அடுக்கு இது. எதிர்காலத்தில் இந்த ஒவ்வொரு அடுக்கையும் ஒன்று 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 இணைக்க முடியும் என்றால், அதாவது ஃப்ளையிங் கார்ஸ் வந்து தனித்தனியாக ஒவ்வொரு அடுக்குக்கும் தொடர்பு இருக்கும் என்றால் இந்த நகரமே பதினாலு பதினஞ்சு பதினெட்டு அடுக்குகள் கொண்டதாக மாறிடும். தோல் மாதிரி ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லாமல் கூட ஆயிடலாம். சமூக அடுக்குகள் என்று சொல்கிற மாதிரி சுவாரஸ்யமான கற்பனை தான். இந்த ஸ்கைகிராப்பர்ஸ் என்று சொல்லக்கூடிய பிரம்மாண்டமான கட்டிடங்கள் எப்பவுமே ஒரு வியப்பை தான் கொடுக்குது. ஒரு இயற்கை அளிக்கக்கூடிய பரவசத்தை இவை அளிப்பதில்லை. ஆனால் ஆ என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு பயங்கரம் கலந்த உணர்வை அளிக்கின்றன. அப்புறம் இவை மிக சிறப்பாக பேணப்பட்டிருப்பதில் இருக்கக்கூடிய நேர்த்தி, அதனுடைய அழகு ஒரு தீவிரமான உணர்வை அளிக்கிறது. இது ஒரு கலைப்படைப்பு, ஒரு ஓவியம் அளிக்கும் உணர்வு என்று சொல்லலாம். ஒரு காடு அளிக்கும் உணர்வு அல்ல. இந்த பிரம்மாண்டமான கட்டிடங்கள் கண்ணுக்கு அழகாக உள்ளன. மும்பையில இதே மாதிரி பெரிய பெரிய கட்டிடங்கள் இருக்கு. எல்லாம் எல்லாமே புதர் பிடிச்சு துரு பிடிச்சு இருக்கிற மாதிரி இருக்கும். பெயிண்ட் அடிக்காம கருத்து, மழையில பார்த்தீங்கன்னா செங்குத்தான குப்பை மேடுகள் என்று தான் ஒரு முறை எழுதியிருந்தேன். அந்த நகரங்களோட ஒரு நினைவு நம்ம மண்டைக்குள்ள வருது. இந்த நகரங்கள் இருக்கக்கூடிய நேர்த்திய அழகும் ஒரு நிறைவை அளிக்குது. இதனுடைய சிம்மெட்ரி ஃபீலிங் சொல்லுவோம்ல, அதனுடைய அதனுடைய ஒருங்கிணைவு அது அளிக்கக்கூடிய ஒரு நிறைவு தான். ரேண்டம் தாட்ஸாக சில சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதை இப்போ என்ன மண்டையில் தோணுது அப்படின்னு யோசித்து பார்க்குறேன். இப்போ இந்த நகரம் ஒரு பாலைவனம். நான் வரும் வழியில பார்த்தா அலை அலை அலையா வெறும் மணல், வெறும் மணல் தான். அந்த மணல் நடுவில் ஏதோ உப்பு மாதிரி இருக்க மாதிரி இருந்தது. அப்புறம் விமானம் கீழே வந்தது பார்த்தேன், அந்த உப்பு பரல் மாதிரி தெரிஞ்சதெல்லாம் வீடுகள், சின்ன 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 ஊர்கள், ஒரு பசுமை கூட இல்லாத ஒரு நிலம்.
அங்க இவ்வளவு பெரிய நகரம் ஒரு நுரை கொப்பளித்தெழுந்த மாதிரி உருவாகி வந்திருக்கு. இதுக்கான வளம் எங்கிருந்து வந்தது நண்பர்களே? நம்முடைய நாட்டின் வளம் எப்படி வருது? நாம வானின்று பொழியும் மழையால மண்ணில் விவசாயம் பண்றோம். மழை பொழிந்து கொண்டே இருக்கிறது, மரங்கள் முளைத்து கொண்டே இருக்கின்றன, செடிகள் தாவரங்கள் செழிக்கின்றன. அதில் விவசாயம் பண்ணி அந்த மிச்சத்தை சேமித்து செல்வமாக்கி அந்த செல்வத்தை கொண்டு நாம் ஒரு நகரங்களை எல்லாம் அங்கே உருவாக்கியிருக்கோம். நம்முடைய நாகரிகம் அந்த நாகரிகம். அப்ப இவங்களுக்கு மழை இல்லையே நண்பர்களே. இவங்களுக்கு மழை இருந்தது, பிரம்மாண்டமான மழை இருந்தது. அந்த மழை பெரும் காடுகளை உருவாக்கிச்சு. அந்த காடுகள் காலப்போக்கில் இயற்கையின் ஏதோ ஒரு கதி மாற்றத்தால் மழை நின்று இப்பகுதி பாலைவனமான போது மண்ணுக்குள்ள போச்சு. மண்ணுக்குள்ளே அவை அழுத்தி கார்பனைஸ் பண்ணப்பட்டு பெட்ரோலியமாக மாறின. மண்ணுக்கடியில் இருக்கக்கூடிய பாறை இடுக்குகள் அந்த பெட்ரோலியம் தேங்கிச்சு. அதை எடுத்து அவர்கள் இன்றைக்கு உலகம் முழுக்க விற்று இந்த நகரத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. அப்படின்னா இவர்கள் வைத்திருப்பதும் மழைதான். நேற்று பெய்த மழை, இன்றுள்ள மழை அல்ல. விசும்பின் துளி வீடு நல்லால் பசும்பில் தலை காட்டல் அறிந்து. விசும்பின் துளியின் ஆசி இல்லைன்னா எந்த நாகரிகம் உருவாகாது. அது இன்று பெய்யும் மழையா இருக்க வேண்டியதில்லை. ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூன்று லட்சம், ஐந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு பெய்த மழையாக இருந்தாலும் சரி, அது செல்வம் தான். அந்த மழை தான் இது. இது ஒரு உருவகமாக எடுத்துக்கொண்டு இப்படி சொல்ல தோன்றுகிறது. ஒரு நாகரிகத்தின் எச்சம் எப்படி மனித குலத்திற்கு எஞ்சும்? இப்போ கிரேக்க நாடு என்று இருக்கிறது, கிரீஸ், ரோம் இருக்கிறது, அதாவது இத்தாலி. அந்த நாடுகள் எல்லாமே இன்று இல்லாதவை, இன்று இருக்கின்றன. ஆனா எப்படி இருந்தனோ அப்படி இல்லை. கிரீக் நாடு ஒரு காலத்தில் உலகத்தினுடைய நாகரிக மையம், சிந்தனை மையம். இன்று அப்படி இல்லை. ஒரு ஒரு மூன்றாம் உலக நாடு போலத்தான் இருக்கிறது. இத்தாலி ஐரோப்பிய கூட்டமைப்பில் ஒரு தொழில் வளர்த்தோடு இருக்கிறது. சுற்றுலா செல்வம் இருப்பதனால் இத்தாலி தாக்கு பிடிக்கிறது என்றாலும் இத்தாலிக்கு உலக பொருளியல்லையோ உலக நாகரிகத்திலோ இன்று பங்களிப்பு என்று பெரிதாக எதுவும் இல்லை.
அப்படின்றால் இந்த நாகரிகத்துடைய பங்களிப்பு என்ன? இவை அனைத்துமே புதையுண்ட நாகரிகங்கள். இன்று அவற்றை தோண்டி எடுத்து தான் நாம இந்த நாகரிகத்தை உருவாக்கியிருக்கோம். இந்த பண்பாடை அதன் அடிப்படையில தான் பெருக்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் கிரேக்க தத்துவ சிந்தனையும் கிரேக்க கலையும் ரோமாபுரி தத்துவ சிந்தனையும் ரோமாபுரி கலையும் தான் ஐரோப்பாவின் அடித்தளமாக இருக்கின்றன. இந்தியா என்று நாம் எடுத்துக்கொண்டா பண்பாட்டில் நாம் அப்படித்தானே இருக்கோம். சென்ற ஒரு முன்னூறு நானூறு ஆண்டுகளாகவே நாம் என்றோ பெய்த மழையின் விளைவை அறுவடை செய்யும் ஒரு நாடாகத்தானே இருக்கிறோம். பண்பாட்டில் இன்று நமக்கு பெரும் சாதனைகள் என்ன? அப்படிதான் உண்டா? சொல்ல தோன்றவில்லை. அப்படியெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல. நாம் பழம்பண்பாடு பேசுவதே இந்த அகழ்ந்து எடுப்பதில் தானே. இந்த அகழ்ந்து எடுப்பதில் ஒரு எல்லை இருக்கிறது. இது சீக்கிரம் தீர்ந்து போயிடும். இந்த ஃபாசில் ஃபியூல் என்பதே மிக எல்லைக்குட்பட்டது. இது தோண்டி எடுக்க ஆரம்பிக்கப்பட்டு ஒரு நூறு ஆண்டுகள் தான் ஆகின்றன. இன்னொரு ஐம்பது ஆண்டுகள் தாக்கு பிடிக்கும். அதன் பிறகு இந்த நாடு என்ன ஆகும்? அந்த கணக்கு நம்மை விட அவங்களுக்கு உண்டு. ஆகவே அவர்கள் இந்த தோண்டி எடுக்கிற செல்வத்தை வீணடித்துக் கொண்டிருக்கவில்லை. அதை கொண்டு இந்த பிரம்மாண்டமான நகரத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த நகரத்தை ஒரு வணிக மையமாக, சுற்றுலா மையமாக ஆக்கி கொண்டிருக்கிறார். அதில் ஒரு பகுதியாக தான் இவ்வளவு பெரிய கலாச்சார நிகழ்ச்சிகளை இங்கே நடத்துகிறார்கள். ஷார்ஜா புத்தக நகரம் என்று யுனெஸ்கோவில் ஒரு தடவை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே நிகழும் புத்தக விழா என்பது பிராங்க்ஃபர்ட் புத்தக விழா அளவுக்கு முக்கியமாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அபுதாபி தன்னை மிக முக்கியமாக உலக மையமாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய விமான மையமாக தன்னை ஆக்கி கொண்டிருக்கின்றன ஐரோப்பாக்கள், இந்த அரேபிய நாடுகள். அதன் பிறகு இந்த செல்வத்தை பல ஆக்கபூர்வமான தொழில்களில் முதலீடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல வகையில இந்த செல்வத்தை கொண்டு அடுத்த முன்னூறு ஆண்டுகள் வாழும் அளவுக்கு அவர்கள் முதலீடுகளும் கட்டுமானங்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவை தாக்கு பிடிக்கும். ஒருவேளை கடலை நீராக்கும் தொழில்நுட்பம் இன்னும் வளரும் என்றால் அவர்கள் இருக்கும் செல்வத்தில் இந்த பகுதி சோலையாக்கி விடவும் கூடும். நமக்கு அது ஒரு பெரிய அறிவுறுத்தல் அல்லவா? நாம் பண்பாட்டின் ஃபாசில் ஃபியூலை எடுத்து எரித்து முன்னூறு நானூறு ஆண்டுகளாக ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
அதை சேமிக்கிறோமா? எந்த வகையிலாவது எதிர்காலத்திற்காக நாம் வைக்கிறோமா? அதை நாம் ஒரு மாதிரி லூட் பண்ணி கொண்டிருக்கிறோம் இல்லையா? அதாவது ஊதாரித்தனமாக அள்ளி இறைத்து கொண்டிருக்கிறோம், அல்லது அது எங்கிருக்கிறதே தெரியாமல் வீணடித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய புதையுண்ட பெரும்பண்பாட்டின் மீது வெற்று பெருமிதம் மட்டுமே கொண்டிருக்கிறோம். இங்க இந்த ஃபாசில் ஃபியூலை இவங்க எடுக்காம எங்களுக்குள்ள இருக்கு இருக்குன்னு சொல்லி கொண்டிருந்தா இதா இருக்காது. எடுத்திருக்காங்க. ஃபாசில் ஃபியூல் என்பது வெறும் பெட்ரோலியம், க்ரூட் ஆயில், அது ரிஃபைன் பண்ணப்பட வேண்டும், பயன்பாடாக மாற வேண்டும். ஜெட் விமானம் வரைக்கும் அதுல பறக்கணும், அப்பதானே அதுக்கு பயன்படுது. அப்படி பார்த்தா ஒரு பண்பாடு ஃபாசில் ஃபியூலா இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு? அதை ரிஃபைன் பண்ணும், அது அனைத்து எந்திரங்களை இயக்கக்கூடியதாக, அனைத்து வாகனங்களையும் ஓடவும் பறக்க விடக்கூடியதாக மாறணும் இல்லையா? நமது பண்பாட்டை அப்படி நாம் மாற்றி கொண்டிருக்கிறோமா? நம்முடைய பண்பாடு இன்றைக்கும் மண்ணுக்கடியில பாறைக்கடியில மாட்டி புதையுண்டு இருக்கு. அது அங்க இருக்குங்கிறதே வெள்ளைக்காரன் நமக்கு சொல்லிதான் நமக்கு தெரியும். ஆஹா, வெள்ளைக்காரனை சொல்லிட்டு நம்மகிட்ட இருக்கு இருக்கு இருக்கு, இப்படியே முந்நூறு வருஷம் ஓடி போயிட்டு எடுத்து ரிஃபைன் பண்றதுக்கு எப்ப ஆரம்பிக்க போறோம்? எப்படி அதை கொண்டு உலகை ஆளப்போகிறோம், வெல்ல போகிறோம்? அடுத்த கட்ட வளர்ச்சி எப்ப சாத்தியமாக போறோம்? இப்போ துபாய் தன்னுடைய பெரும் முதலீடை கொண்டு ஒரு முதலீட்டு நகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. கூடவே ஒரு ஆய்வு நகரமாகவும் தன்னை மாற்றிக் கொண்டிருக்கிறது. மிக முக்கியமான ஆய்வகங்களை இங்கே அமைக்கிறார்கள். பள்ளி கல்வி, கல்லூரி கல்வியில பெருமளவில் அபுதாபி முதலீடு செய்ய தொடங்கி இருக்கிறது. எதிர்காலத்தில் இது ஒரு பெரிய எஜுகேஷன் ஹப்பாக மாறக்கூடும். எதிர்காலத்துல நாகரிகத்தின் ஒரு பெரிய மையமாக இது மாறக்கூடும். அது மாதிரி நம்முடைய புதையுண்ட பண்பாட்டை கொண்டு நமக்கென்று ஒரு எதிர்காலத்தை நாம் உருவாக்கி கொள்ள போகிறோம். அப்போ பழம் பெருமிதம், அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அதை பயன்படுத்த தெரியல. பழமை மறுப்பு, அதனால என்ன பிரயோஜனம் கிடையாது. ஒருத்தர் சொல்றாரு, இதெல்லாம் கா பழைய காலத்துல பெய்த மழையில ஊர்ன நாத்தம் பிடிச்ச ஆயில், அது வந்து அங்க பாறை கடையில தேங்கி இருக்கு, அதெல்லாம் தேவையில்லை, பயங்கர நாத்தம், அசிக்கம், அழுக்கு என்று சொல்லியிருந்தார். அதுக்கு ஏதாவது பயன் இருக்குமா? அதன் பயனையும் தெரிய வேண்டும். அதுவும் முட்டாள்தனமான சிந்தனை. எடுத்து பயன்படுத்துவது, தூய்மைப்படுத்தி பயன்படுத்துவது, நடைமுறைக்கு கொண்டு வருவது, மனித குலத்திற்காக அளிப்பது, ஆகவேதான் நாம் செய்ய வேண்டியது. ஒரு உருவகமாக இதை சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. நன்றி.